Sunita வில்லியம்ஸுங்கிறவங்க ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்தாங்க இல்லைங்களா, அவங்கள பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க வந்து பிறந்தது வந்து 1965 செப்டம்பர் 19. இவங்க வந்து இந்தியன் தான், குஜராத்தை சேர்ந்தவங்க. பட் வந்து இருக்கிறது ஆஸ்ட்ரானட்டாக nasa வில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலி ரிசர்ச்சுக்காக வந்து அவங்க 8 டேஸ்க்காக தான் போகலான்ட்டு வந்து போயிருக்காங்க. ஜூன் 5 அன்றைக்கி கிளம்பியிருக்காங்க லாஸ்ட் இயரு. பட் சடனாக வந்து இந்த டெக்னிக்கல் இஷ்யூஸ் வந்ததுனால, ஸ்டார் லைனர் டெக்னிக்கல் இஷ்யூஸ் வந்ததுனால அவங்க 9 மந்த்ஸ் இருக்க வேண்டியதாக போச்சு. இவங்க பேரண்ட்ஸ் வந்து தீபக், அவங்க அம்மா வந்து போனி பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து இது ஃபஸ்ட்டு தடவை கிடையாது, தேர்டு தடவையாக ஸ்பேஸுக்கு போனாங்க. 1987இல் நேவி அகாடமி வந்து ஜாயின் பண்ணுறாங்க. 1989இல் வந்து இவங்க நேவல் ஏவியேட்டர் ஆஃபீஸராக வந்து அவங்கள வந்து 89இல் வந்து அவங்க யூஎஸ் நேவி வந்து அவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்ணுது. அப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா, இவங்க வந்து அதுக்கு முன்னாடி வந்து எம்எஸ் ஃப்ளோரிடாவில் வந்து டெக்னாலஜி படிச்சிருக்காங்க. திரும்பி இவங்க வந்த டேட் வந்து என்னென்னா 9, அதாவது 268 டேஸாக ஏதோ அங்கே இருந்தாங்க அவங்க. அதான் மார்ச் 18 எல்லாம் இந்த வருஷம் 2025 மார்ச் 18 தான் வந்து அவங்க வந்து ரிட்டர்னே வந்திருக்காங்க. ஒரு 3-4 பேர் போயிருக்காங்க. அதில் வந்து புட்ச் williams அப்படிங்கிறவரும் ஒருத்தர். இந்தியன் space மிஷனில் space இதுலேருந்து ஸ்டேஷன்லேருந்து space எக்ஸ் craft ட்ராகன் அப்படிங்கிறது வந்து வந்திருக்காங்க அவங்க. இவங்களோட நேட்டிவ் வந்து குஜராத்து. போகும்போது வந்து அந்த விநாயகர் சிலை, அப்புறம் வந்து பகவத்கீதை, சமோசா இந்த மாதிரிலாம் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸ்லலாம் போட்டிருந்துச்சு. அப்புறம் வந்து இவங்களுக்கு அவார்ட்ஸு, மெடல்ஸ் எல்லாம் வந்து நிறைய வந்து இதுக்கு இப்போ போனது மட்டும் இல்லாமல் முன்னாடி போனதுக்கெல்லாம் நிறைய கிடச்சிருக்கு. ஜீரோ கிராவிட்டி இருக்கிறதுனால வந்து இப்போ இங்கே அங்கே வேறு அட்மாஸ்பியர் இருந்திருக்கும் அவங்களுக்கு டோட்டலாகவே. அப்போ இங்கே வரும்போது வந்து அவங்களுக்கு வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்கும், ஃபிசிக்கலாக மென்டலாக சேஞ்சஸ் நிறைய இருக்கும். அப்புறம் அதனால் 45 டேஸ்க்கு வந்து ரீஹாபிலிட்டேஷன் இது வந்து சென்டருக்கு அங்கே யாரெல்லாம் ஸ்பேஸுக்கு போனாங்களோ அவங்களெல்லாம் அனுப்பி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து அவங்க வந்து அப்போ தான் வந்து அது ஃப்ளோட் ஆகிற மாதிரியே இருக்கும் இங்கே இருக்கும்போது. அதனால் வந்து அதெல்லாம் பார்த்து அது ஹெல்த்துக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செய்வாங்க. அப்புறம் நார்மல் ஆவாங்க அவங்க. அப்புறம் திரும்பி அவங்க வந்து அவங்களோட கரியரை திரும்பி வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரி போகிறாங்க வர்றாங்க. அப்புறம் சரி, இவங்க வந்து கல்பனா சாவ்லாங்கிறவங்க வந்து 3 போயிட்டு வந்தாங்க, போனாங்க. பட் வரும்போது ஆக்சிடெண்ட்டில் அவங்க இறந்துட்டாங்க. இவங்க 3 தடவை போயிருக்காங்க, சேஃபாக வந்திருக்காங்க. நல்லா ஒரு முக்கியமான விஷயம். இவங்க வந்து போயிட்டு அவங்க வந்து போனு அந்த இதெல்லாம் வந்து அந்த ஹியூமனுக்கு வந்து ஸ்பேஸில் இருக்கும்போது எப்படி பாதிப்படைகிறது அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்கங்கிற மாதிரி நியூஸ்லலாம் போட்டிருந்தாங்க. நம்ம பிஎம் வந்து அவங்கள வந்து ரொம்ப வந்து கங்க்ராட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. We missed you அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து அடுத்து வந்து மிஸ் பண்ணியிருக்கங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார். இந்த மாதிரி வந்து ரிசர்ச் பண்ணும்போது பல விஷயங்கள் நம்மளுக்கு வந்து தெரிய வரும். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நல்லா முன்னேறும் அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறாங்க. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.